செங்கல்ல இருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் GBRஇன் TMT கம்பிகள்.
அதிமுக தொண்டர்களுக்கு படிவம் ஒன்றை வெளியிட்டுள்ள சசிகலா அதனை பூர்த்தி செய்து அனுப்புமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த சட்டப்பேரவை தேர்தல் முடிந்து அவ்வப்போது செய்தியாளர்களை சந்தித்து வரும் சசிகலா அதிமுகவை தாம் ஒன்றிணைக்கப் போவதாக தொடர்ந்து சொல்லி வருகிறார். இந்நிலையில் அதிமுக தொண்டர்களுக்கு சசிகலா படிவம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த படிவத்தில் அதிமுக தொண்டரின் பெயர், முகவரி, தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, வயது, ஆதார் எண், கல்வி தகுதி, அதிமுகவில் இணைந்த ஆண்டு, கட்சியில் வகித்த பதவி உள்ளிட்ட பல விவரங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சசிகலா தெரிவித்துள்ளார். பூர்த்தி செய்த படிவங்களை அதிமுக தொண்டர்கள் சென்னை போயஸ் கார்டனில் சசிகலா வசிக்கும் இல்லமான ஜெ. ஜெயலலிதா இல்லம் என்ற முகவரிக்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாக அனுப்பலாம் என்றும் சசிகலா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே GBRஇன் TMT கம்பிகள்.